இந்த பிள்ளை வந்து எங்கிருந்தோ வந்தது. வரும்போது ரொம்ப பாவமாக வந்தது. இப்போ 2 வருஷம் ஆகுது. 2 தடவை குட்டி போட்டுச்சு. அது குட்டிங்க தான் வீடியோவில் பார்க்குறீங்க. டெய்லி சாப்பாடு போட்டு பார்த்துக்குறோம். ஆனாலும் இதை சரியாக பராமரிக்க முடியல. ஏன்னா இதுக்கு உணவு போட்டுறோம். ஆனால் அது குளிக்கிறதோ இல்லை இதை சீரமைக்கிறதோ என்னால் டைம் இல்லை. ஆனால் நம்ம சொல்கிறத அப்படியே செய்யும். ஒரு நாள் நம்மளை எதிர்த்து பேசாது. நான் கடையில் தான் இருக்கிறேன். ஆனால் கடையை விட்டு நான் சாத்திட்டோன்னு கடையில் தான் படுத்துக்கும். எங்கேயும் போகாது, யாரையும் சேர்க்காது. கடை திறந்துருக்கும் போது யார் வந்தாலும் கம்முன்னு இருக்கும். கடை மூடிட்டால் யாரையும் உள்ளே விடாது. அவ்வளோ நன்றியுடன் இருக்கும். நன்றி உள்ள ஜீவன், நன்றி உள்ள ஜீவன் சொல்கிறாங்க. அதுங்க இதுங்களே காரணம். பாவம் யாராவது அதுங்க இங்கே விட்டாங்க. இப்போ எங்களுக்கு உதவியாக இருக்குது. நாங்களும் பார்த்துக்குறோம். இது இல்லாமல் இது குட்டிங்க, அப்புறம் இன்னொரு நாயும் வச்சு பார்த்துக்குறோம். இது ஓரளவுக்கு பரவாயில்ல. நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இது அன்போடு தான் இருக்குது. ஆனால் இதை கொஞ்சம் பராமரிக்கணும். அதுக்கு டைம் இல்லை. முயற்சி செய்கிறேன். வெள்ளைன்னு ஒரு வார்த்தை கூப்பிட்டா போதும், ஓடியாந்துடும். பாசம்னா பாசம், அவ்வளோ பாசம். இது எவ்வளோ சிலுமிசம் பண்ணாலும் எவ்வளோ விளையாடினாலும் ஒரு தடவை கூட இது முறைக்காது. அவ்வளோ பாசமாக இருக்கும். ஏன் இதை எடுத்தாந்து இங்கே விட்டு போயிட்டாங்கன்னு எனக்கு தெரியல. பாசத்துக்கு இதுக்கு அளவே இல்லை. அவ்வளோ பாசமாக இருக்கும். உருவம் தான் பெருசு, ஆனால் இது பாசத்து அதை விட பெருசு. ஏன் இதை விட்டுட்டு போயிட்டாங்கன்னு தெரியல. எப்படியும் 2 வருஷம் ஆயிடுச்சு. இன்னும் இருக்கிற வரையும் நான் பார்த்துப்பேன். ஆனால் இதை குளிப்பாட்டுறதோ இல்லை மற்ற வேலை பண்ணுறதோ என்னால் முடியல. ஆனால் பாசத்தை கண்டு நான் கொஞ்சம் வருத்தம் தான் படுறேன், ஏன் பராமரிக்க முடியலன்னு. பரவாயில்ல, நான் என்றைக்குனா ஒரு நாளைக்கு இதுக்கு டைம் கிடைக்கும் போது குளிப்பாட்டி மருந்து கிருந்துலாம் போடணும். அது நான் பார்த்துக்கிறேன். நன்றி. இந்த வீடியோ பார்த்துறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.